இஸ்ரேல் விமானத்தளம், இராணுவ தளம் மீது தாக்குதல். ஆளில்லா விமானத்தை அனுப்பிய ஈராக் குழு. இஸ்ரேலின் அவுடா வான்படை தளம் மற்றும் ஸ்பீர் இராணுவ தளம் ஆகியவற்றை குறிவைத்து ஈராக்கின் நுசாபா ஆயுத குழு ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த சில வாரங்களாக தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகிறது ஈராக்கின் அல் நுஜாபா. கடந்த மார்ச் மாதம் 24ஆம் தேதி இஸ்ரேலின் இராணுவ தலைமையகங்களை குறிவைத்து அல் நுஜாபா ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியது. ரம்ஜான் மாதம் தொடங்குவதற்கு முன்பே பல தாக்குதல்களை நடத்தி வந்த ஈராக் குழு அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தாக்குதல் என்ற பெயரில் இஸ்ரேலின் துறைமுகங்களை குறிவைத்து தாக்கத் தொடங்கியது. ஒட்டுமொத்த கடல் முற்றுகை என இந்த நடவடிக்கைக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் வெளியேற வேண்டும் என ஆயுத போராட்டம் நடத்தி வரும் அல் நுஜாபா குழு காசா மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த அமைப்பு ஈரான் தலைமையில் செயல்படும் ஆக்சிஸ் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டணியில் ஏற்கனவே லெபனானின் ஹிஸ்புல்லா, சிரியா அரசு படைகள், ஏமன் ஹவுதி அரசு படைகள் உறுப்பினர்களாக உள்ளன.